அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் சொன்னேன்ல இன்னைக்கு வந்து நமக்கு srinagar ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ஒர்க் இருந்துச்சு அப்படின்னு. அப்படிங்கிறதுனால தான் srinagar வந்து நம்ம வந்தோம். அப்படின்னா டல் லேக் தாங்க ஃபஸ்ட்டு வந்தது. என்ன அப்படின்னா, சரி நம்ம டல் லேக் வந்து போய் பார்க்கலாம், இங்கே டூரிஸ்ட்டுங்க வந்து இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தோம். வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பாருங்களேன், இந்த இடம் ஃபுல்லாக மற்ற நேரங்களில் வந்து அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்க எப்படி கிடக்கு அப்படின்னு, வெறிச்சோடி போய் கிடக்குல்ல. பாருங்க, இன்னும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக கிடையாது. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து நம்ம ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இங்கேயே வந்தாச்சு. ஆனால் ஃபுல்லாக பாருங்க, பார்த்தீங்களா? இதுதாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து சொல்றதை விட நேரடியாக வந்து அங்கேயே கொண்டு போய் காமிச்சு சொல்றது வேறு விதமாக இருக்கும்ல. மாஸ்டரும் நூர்ஜஹானும் வந்து கிளம்பிட்டாங்க. இப்படிதான் இருக்கு srinagarல இருக்கக்கூடிய டல் கேட்டோட நிலவரம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணியும் மெசேஜ் மூலமாகவும் கேட்குறது என்னென்னா, அக்கா நாங்கள் டிக்கெட்லாம் வந்து புக் பண்ணியாச்சு, அட்லீஸ்ட் வந்து srinagarக்காவது வரணும் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் அப்படி கேட்குறவங்க கிட்ட என்னால் நம்ம எப்படிங்க இவ்வளோ இதையும் பார்த்துட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? நான்
Today tourist is nothing available here. These are 99% people are locals here.
I told them locals, I told
Tourist is nothing out of yes.
so.
Wait.
அங்கே ஒரு நம்ம tamil ஆளுக்க மாதிரி சவுத் சைடு ஆளுக்க மாதிரி தெரியுது. அவங்ககிட்டயும் கேட்டு பார்க்கலாம்.
Hello, vanakkam.
Master வந்து நூர்ஜஹான் அழுகுறாங்க அப்படின்னா அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க அக்கா கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியே போகாதீங்க அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் ஒர்க் இருந்தனால மட்டும்தான் வந்து இங்கே வந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தது என்ன அப்படின்னா, அக்கா நாங்களும் வந்து டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டோம், வரலாமா வேணாமா அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் அப்புறம் நிறைய பிரதர்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட நம்ம வீட்டில் இருந்துட்டே சொல்றதை விட வெளியே போய் இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து புரியும். அப்படிங்கிறதுனால மட்டும்தான் வந்து இங்கே வந்து ஷூட் பண்ணது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம tamil ஆட்களும் வந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த சம்பவத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்துட்டாங்களாம். ஆனாலுமே அவங்க பயப்படாம வந்து இங்கேயே வந்து இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், எல்லாமே உங்களுக்கு ஓகேவாக்கா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா கூட வந்து சொல்லுங்க அப்படின்னா அவங்க வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் அவங்க கிட்ட கேட்டேன், நீங்களும் வந்து இது மூலமா ஏதாவது சொல்றீங்களாக்கா அப்படின்னு. இல்லம்மா எங்களுக்கு வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம அவங்கள வந்து கம்பல் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அதனால நானும் வந்து அவங்களை கம்பல் பண்ணலை. ஏன்னா யாருக்கும் வந்து விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதுல வந்து அவங்க முகத்தை காட்ட முடியும், பேசவும் முடியும். விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க கிட்ட நம்ம ஃபோர்ஸ் பண்றது பெரிய தப்பு அப்படின்னு நானும் எதுவுமே வந்து கேட்டுக்கல. நல்லா பேசினாங்க, நல்ல ஃபேமிலியும் கூட.
இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து நான் வீட்டில் இருக்கையில் நீங்களுமா வந்து சொன்னீங்க, அக்கா நீங்கள் வந்து வெளியே போகாதீங்க அக்கா, கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள் வெளியே போகிறத அப்படின்னு. இன்றைக்கி வந்து நமக்கு srinagarல வந்து ஹாஸ்பிட்டல் வேலை இருந்துச்சு, அதுக்காக மட்டும்தான் வந்து இங்கே வந்தது. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக இங்கே வந்திருக்க மாட்டோம். பாருங்க பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு. எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நானும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இதோட வந்து நான் இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.